அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமனை பின்தொடர்தல் மட்டுமே தமக்கு மகிழ்ச்சி தரும் செயல் என்று கோசல நாட்டு மக்கள் ராமன் சென்ற தேரின் பின்னே மீண்டும் தொடர்ந்து செல்லுதல். பாடல் எண் ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்று. அன்பொழியே திரண்டிருக்கும் அவன் முகத்தை பார்த்தேனும் துன்பத்தின் நினைவிலைகள் துளிரா மரமாயிருப்போம். நன்மை அவன் பெறவே போய் நாம் துணையாய் பெருகி நிற்போம். மன்னவனை தொடருதலே மகிழ்ச்சி என்றே உருகினரே. இதுவே ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பொழியே திரண்டிருக்கும் அவன் முகத்தை பார்த்தேனும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்வதற்காக ராமன் முதலானவர்களை சுமந்த வண்ணம் சென்ற தேரின் பின்னே ஓடி வந்த அயோத்தி மக்கள் ராமனது அன்பு பொங்கும் முகத்தினை பார்ப்பதன் மூலமாக தமது உள்ளத்தில் அமைதி ஏற்படும் என்று தங்களுக்குள்ளே பேசியவாறே தேரினை பின்தொடர்ந்து வந்தனர். அவ்வாறு வந்தவர்கள் அன்பே திரண்டெழுந்து வந்து அதுவே ஒளிமயமாயாகி அந்த ஒளியே திரண்டெழுந்து தோன்றும் விதமாய் காட்சி தரும் ராமனின் முகத்தினை பார்த்து கொண்டிருப்பதன் மூலமாக துன்பத்தின் நினைவிலைகள் துளிரா மரமாயிருப்போம். தமது உள்ளத்தினை வியாபித்திருக்கும் துன்பம் யாவையும் அகற்றுவோம் என்றும் ராமனின் முகத்தை பார்ப்பதன் மூலம் துன்பங்கள் யாவும் மறந்து போகும் அளவிலான இன்பம் தமக்கு ஏற்படும் என்றும், தாவரங்களில் இலைகள் துளிர்ப்பது போல் தங்களுக்குள் துன்பத்தின் நினைவுகளாய் துளிர்க்கும் துன்பமாகிய இலைகள் தமது நெஞ்சிலே மீண்டும் துளிராமல் இருக்குமாறு செய்திடுவோம் என்றும், நீரற்ற துன்பத்தால் காய்ந்து வறண்டு போய் துன்புறும் மரங்கள் நீரினை உட்கொண்டதும் மீண்டும் துளிர்க்கும் இலைகளை உருவாக்குவது போல தாமும் துன்பங்களை நினைத்தவுடன் அத்துன்பங்கள் மரங்களில் இலைகள் துளிர்ப்பதைப் போல பல மடங்குகளாய் தமது உள்ளத்துள்ளே பெருகி துளிர்க்க விடாமல் ராமனின் முகத்தை பார்த்து கொண்டிருப்பதன் மூலமாய் அத்துன்ப இலைகளை மீண்டும் தமது நெஞ்சிலே துளிர்த்தெழ விடாமல் கருகச் செய்யும் மரமாக ஆகிவிடுவோம் என்று கூறியதோடு, நன்மை அவன் பெறவே போய் நாம் துணையாய் பெருகி நிற்போம். ராமனுக்கு நன்மை ஏற்படுத்துவதற்காக அவனை தொடர்ந்து போய் அவனுக்கு என்றென்றும் நல்ல துணையை தரும் நல்ல உதவியாளர்களாய் நல்ல காவலர்களாய் பல மடங்காய் நாம் பெருகி நிற்போம் என்றும் கூறியதோடு மட்டுமல்லாமல் மன்னவனை தொடருதலே மகிழ்ச்சி என்றே உருகினரி. அவ்வாறு நல்ல உதவியாளர்களாய் இருந்து நல்ல காவலர்களாய் இருந்து உதவிகளை செய்வதற்காக தமது மன்னவனாகிய ராமனை பின்தொடர்ந்து செல்லுதலே தமக்கு மகிழ்ச்சி தரும் ஒரே பெரும் ஆறுதல் என்று உள்ளம் உருகி நின்றவாறே உரைத்தனர். இதுவே செல்வராமாயணத்தின் ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்னாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.